நீட் தேர்வின் போது மழை காரணமாக மின்தடை ஏற்பட்டதால் மறுதேர்வு நடத்தக் கோரி மாணவர்கள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீண்டும் விசாரணைக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இது தொடர்பாக விசாரணை குறித்த மேலும் விவரங்கள்.
வணக்கம். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் கடந்த மே நான்காம் தேதி நடத்தப்பட்டது. அன்றைய தினம் சென்னையில் பெய்த கடும் மழை காரணமாக மின்சாரமானது துண்டிக்கப்பட்டது. இதனால் தங்களால் முறையாக தேர்வு எழுத முடியவில்லை என்று கூறி ஆவடி கேந்திரிய வித்யாலயா பள்ளி மையத்தில் தேர்வு எழுதிய பதிமூன்று மாணவர்களும், குன்றத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுதிய இரண்டு மாணவர்களும், கே கே நகர் பத்ம சேஷாத்ரி பள்ளியில் எழுதிய ஒரு மாணவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்குகளை விசாரித்த தனி நீதிபதி மத்திய அரசு நடத்திய விசாரணையில் எடுக்கப்பட்டுள்ள முடிவுகள் நியாயமானது என்றும், இருபத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டால் அது தீவிர தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறி வழக்குகளை தள்ளுபடி செய்து தனி நீதிபதி உத்தரவிட்டார். இதனை எதிர்த்து மாணவர்கள் சார்பில் இரு நீதிபதிகள் அமர்வில் தற்போது மேல்முறையீடானது செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் ஜே நிஷாபானு மற்றும் நீதிபதி எம் ஜோதிராமன் அடங்கிய அமர்வு இந்த விசாரணை நடைபெற்ற போது மத்திய தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் general குறிப்பிட்ட தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய நானூத்தி எழுபது மாணவர்களில் வெறும் பதிமூன்று பேர் மட்டுமே நீதிமன்றத்தை நாடியுள்ளதாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இதேபோல் மனுதாரர் சார்பில் ஆஜரான மற்றொரு வழக்கறிஞர் எத்தனை மாணவர்கள் என்று பார்க்காமல் ஒரு மாணவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என அவர் தரப்பிலும் வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் தேர்வு மையத்தின் சிசிடிவி காட்சிகளை தாக்கல் செய்ய உத்தரவிட வேண்டும் எனவும் அவர் தரப்பில் கோரிக்கையானது வைக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் சிசிடிவி காட்சிகளை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூன் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்கள். அதுவரை தேர்வு முடிவுகளை வெளியிட தடை விதிக்கவும் நீதிபதிகள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.